கண் விழித்து காத்திருக்கும் ஜாமக்காரன் நீ, தேசத்தை காத்திடும் காவல்காரன் நீ. கண் விழித்து
ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் இந்த பரிசுத்த நாளின் காலை நேர ஸ்தோத்திரத்தை உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் 21ஆம் அதிகாரம் 6வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். ஆண்டவர் என்னை நோக்கி, நீ போய் காண்பதை தெரிவிக்கும்படி ஜாமக்காரனை வை என்றார் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, ஏசாயா தீர்க்கதரிசியின் நாட்களில் நகரங்கள் ஜாமக்காரர்களை நம்பி காணப்பட்டது. அவர்கள் நகர சுவர்களிலும் கோபுரங்களிலும் நின்று கொண்டு அவர்களை சுற்றியுள்ள நிலைமைகளை குறித்து அவர்களுக்கு தெரியப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். பொதுவாக தேசத்தில் யுத்தம் நடக்கிறதான பொழுது அந்நகரத்தில் காணப்படுகிற அதிகாரிகள் நள்ளிரவில் வெளியே சென்று ஜாமக்காரர்களை பார்த்து, நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று கேட்பார்கள். காரியங்கள் மிகவும் நலமாக இருந்தால் எல்லாம் சரியாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். மிகவும் மோசமாக காணப்பட்டால் வரவிருக்கும் ஆபத்தை குறித்து ஜாமக்காரர்கள் எச்சரிக்கிறவர்களாக இருந்தார்கள். ஆகையால் ஜாமக்காரன் எப்படி இருக்க வேண்டும்? தூரத்தில் வருகிற இனி சம்பவிக்கிற காரியங்களை பார்க்க தெரிந்தவனாக இருக்க வேண்டும். கண்களை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். இஸ்ரேலில் கோபுரத்தின் மேல் நிற்கிற ஜாமக்காரன் யெகூவின் கூட்டம் வருகிறதை கண்டு ஒரு கூட்டத்தை காண்கிறேன் என்றான். யெகூவின் கூட்டம் வருகிறதை கண்ட ஜாமக்காரன் அந்த செய்தியை எல்லாருக்கும் தெரிவிக்கிறவராகவும் எல்லாவற்றையும் எச்சரிக்கிறவனாகவும் அவன் காணப்பட்டான். காரியங்களை அறிந்து அதை பிறருக்கு அறிவித்து எச்சரித்து அதற்காக பிரயாசப்பட்டவனாக தான் ஜாமக்காரன் காணப்பட வேண்டும். அடுத்து ஒரு முறை அந்த காரியத்தை பார்க்கிறதான பொழுது அதை அறிந்து எச்சரித்து விட்டு அதை அமைதலாக விடக்கூடாது. தொடர்ந்து செய்திகளை சொல்லுகிறவனாக காணப்பட வேண்டும். யெகூவின் கூட்டம் சமாதானம் செய்கிறார்களா இல்லையா என்பதை தொடர்ந்து பார்த்து செய்தியை சொன்னான் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். ஜாமக்காரன் காத்திருக்கிறவனாக காணப்பட வேண்டும். யெகூவின் கூட்டம் வந்த பிறகு அல்ல, வருவதற்கு முன்பாகவே ஆயத்தத்தோடு காத்திருந்தான். ஏசாயா தீர்க்கதரிசன நாட்களில் ஆண்டவர் ஜாமக்காரர்களை நியமித்தார். இன்றும் ஜாமக்காரர்களை தம்முடைய ராஜ்யத்தின் மீது இருக்கும்படி அவர் அழைக்கிறார். ஜாமக்காரரே, நீங்கள் என்ன பார்க்கிறீர்கள் என்று நம்மை பார்த்து கேட்கும்போது பின்வாங்கி போகவோ அமைதலாகி இருப்பதற்கோ நாம் ஒரு நாளும் இடம் கொடுக்க கூடாது. நம் தலையை கீழே தொங்க போட்டு யாருக்கும் பயந்து ஆபத்து இல்லை என்று பாசாங்கு செய்கிறவர்களாக ஜாமக்காரர்களாக நாம் இருக்கக்கூடாது என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். ராஜாவின் அறைக்குள் கூட தைரியமாக நடந்து கொண்டு பத்சேபாளுடன் தாவீது செய்த பாவத்தை எதிர்கொண்ட நாத்தான் தீர்க்கதரிசி போல நாட்களை நாம் இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். எருசலேமே, உன் மதில்கள் மேல் பகல் முழுவதும் ராம் முழுவதும் ஒரு காலம் மௌனமாயிராத ஜாமக்காரரை கட்டளையிடுகிறேன். கர்த்தரை பிரஸ்தாபம் பண்ணுகிறவர்களே, நீங்கள் அமெரிக்கையா இருக்கலாகாது என்று சொல்லி ஏசாயா தீர்க்கதரிசி சொல்லுகிறார். வசனத்தின்படி எப்பொழுதும் நாம் ஆயத்தமாயிருக்கிற ஜாமக்காரர்களாக காணப்பட வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளை, நாம் தெய்வ சமூகத்திலே ஜாமக்காரர்களைப் போல காத்திருக்க வேண்டும். ஜாமக்காரர்களைப் போல காத்திருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் விரும்புகிறார். காத்திருக்கிறதான பொழுது வரவிருக்கிற சம்பவங்களை கர்த்தர் நமக்கு வெளிப்படுத்தி காட்டுவார். அந்த சம்பவத்தின் மூலமாய் எச்சரிக்க வேண்டிய காரியங்களை பரிசுத்த ஆவியானவர் துணை கொண்டு எச்சரித்து காரியங்களை மற்றுள்ளவர்களுக்கு செய்திகளை சொல்லுவதற்கும் தேவ சமூகத்தில் ஜாமக்காரனை போல காத்திருப்பதற்கும் நாட்களை நம்மை ஆயத்தமாக்கி கொள்ளும்படியாக கர்த்தர் நாட்களை விரும்புகிறார். அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காய், நம்முடைய தேசத்துக்காய், வளர்ந்து வருகிற சமுதாயத்தினருக்காய், வளர்ந்து வருகிற நம்முடைய திருச்சபை பிள்ளைகளுக்காக, நம்முடைய குடும்பத்தில் காணப்படும் நபர்களுக்காக நாம் ஜாமக்காரர்களைப் போல காத்திருந்து திறப்பிலே நிற்க வேண்டும் என்று சொல்லி பரிசுத்த ஆவியானவர் வாஞ்சிக்கிறார். ஆண்டவரே, என்று எங்களை அர்ப்பணிக்கிறோம். நாங்கள் ஆண்டவரே உம்முடைய திருப்பாத்திரோ ஜாமக்காரரை போல காத்திருந்து அழிந்து கொண்டிருக்கிற ஒரு சமுதாயத்தினருக்காக திறப்பில் நின்று கண்ணீர் வடிப்பதற்கு எங்களை அர்ப்பணிக்கிறோம் என்று சொல்லி தெய்வ சமூகத்தில் அர்ப்பணிப்போம். கர்த்தருடைய கிருபை உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமென். நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, இந்த காலை வேளைக்காய் ஸ்தோத்திரப்பா. இந்த பரிசுத்த நாளில் உம்முடைய திருமுகத்தை நாங்கள் நோக்கி பார்க்கிறோம். கர்த்தாவே, உம்முடைய கிருபை இம்மட்டும் எங்களை தாங்கி வழிநடத்தி வந்ததே உமக்கு நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. நாங்கள் அப்பா ஒவ்வொருவரும் ஜாமக்காரர்களைப் போல ஆண்டவரே திறப்பில் நின்று தேசத்திற்காக அப்பா அழிந்து கொண்டிருக்கிற ஆத்துமாக்களுக்காய், ரட்சிக்கப்படாத அப்பா லட்சத்துக்கும் அதிகமான ஜனங்களுக்காக திறப்பில் நின்று ஜெபிக்கத்தக்கதான ஜெப வீரர்களாக எங்களை நீ மாற்றுவீராக. தகப்பனே, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். அப்படிப்பட்ட கிருபைகளையும் அப்பா அப்படிப்பட்ட எல்லா விதமான பலத்தையும் நீர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து வழி நடத்தும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென்.
தேசங்கள் அறிந்திடுமே. எழும்பிடு எழும்பிடு, உன் வல்லமையை தரித்திடு. எழும்பிடு எழும்பிடு, உன் வல்லமையை தரித்திடு.
அயராமல் ஜெபித்திடு, கண்ணுறங்காமல் காத்திரு. அயராமல் ஜெபித்திடு, கண்ணுறங்காமல் காத்திரு. கண் விழித்து காத்திருக்கும் ஜாமக்காரன் நான், தேசத்தை காத்திடும் காவல்காரன் நான். கண் விழித்து காத்திருக்கும் ஜாமக்காரன் நான், தேசத்தை காத்திடும் காவல்காரன் நான்.